Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜீ தமிழில் நியூ சீரியல் ஒன்று வரப்போகுது. ரீமேக் சீரியல் தான். அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழில் ரீமேக் சீரியல் ஒன்று வரப்போகுது. எந்த சீரியலோட ரீமேக்னு பார்த்தீங்கன்னா கேரளம் சீரியல் தான். Mizhirandilum சீரியல் வந்துட்டு கேரளமில் சூப்பர் ஹிட் சீரியலாக போயிட்டு இருந்துச்சு. அந்த சீரியலை தமிழில் வந்துட்டு ரீமேக் பண்ணுறாங்க. எந்த ப்ரொடக்ஷனில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் கிரியேஷன்ஸ் தான். இந்த சீரியலோட பூஜை இன்றைக்கி தான் வந்துட்டு போட்டாங்க. அதோட பிக்சர்ஸ் தான் இதெல்லாம். Mizhirandilum சீரியலில் ஹீரோயினாக பண்ண மேகா சல்மான் தான் இந்த சீரியல்லையும் மெயின் லீடாக பண்ணுறாங்க. இவங்க கூட காயுவும் மெயின் லீடாக பண்ணுறாங்க. மிழிரண்டும் சீரியலில் ரெண்டு ஹீரோயின் இருந்தாங்க. அதே மாதிரி தமிழ்லையும் ரெண்டு ஹீரோயின் பண்ணுறாங்க. இந்த திருமாங்கல்யம் சீரியல் ஜீ தமிழில் ப்ரைம் டைமில் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த சீரியலுக்கு நீங்கள் எத்தனை பேர் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? அண்ட் இந்த சீரியலில் சல்மான் அவர்கள் இந்த பிக்சரில் இருக்கிறத பார்த்து இவங்களும் மெயின் லீடாக பண்ணுறாங்களா அப்படின்னு வந்துட்டு உங்களோட கேள்வி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக இவங்க வந்துட்டு இந்த சீரியலில் இல்லை. இவங்களோட ஒய்ஃப் மெயின் லீடாக பண்ணுறதுனால இந்த பூஜைக்கு சல்மானும் வந்திருக்காங்க. இந்த சீரியலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கமெண்ட்டை மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.